Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து. So Nifty இன்றைக்கி ஒரு புதிய ஆல் டைம் ஹை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ஆல் டைம் ஹைலேயே முடிஞ்சிருக்கு. லாஸ்ட் செஷனில் ஃப்ரைடே வந்து சொல்லியிருந்தேன், எந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சேஞ்ச் பெருசாக இல்லைனாக்கா மண்டே வந்து ஒரு ஆல் டைம் ஹை டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ என்னுடைய வார்த்தையை காப்பாற்றுற விதமாக Nifty நீங்கள் நல்லா ஆல் டைம் ஹை போயிருக்கு. எல்லாமே டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி today's tidbit: To make money, you don't need to forecast the future. You have to extract information from the market and find out whether bulls or bears are in control. So நம்ம லாஸ்ட் இதில் கூட சொல்லியிருந்தோம், நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு மேனேஜ் பண்ண கற்றுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம சார்ட் பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ப்ரைஸ் மூவ்மெண்ட் வச்சா ஓரளவுக்கு கணிச்சிட முடியும் மார்க்கெட் வந்து யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்ட்டு. அது இருந்தாலே போதும். ஸோ அதுதான் வந்து ஆத்தர் சொல்ல வர விஷயம். அதை நான் டெவலப் பண்ணிக்கிட்டால் ஓகே. ரைட், வீடியோக்குள்ளே போகலாம். டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய யூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. ஸோ இன்றைக்கி Nifty பார்த்தீங்கன்னாக்கா 81.55 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாக போயிருக்கு. 22,122ல் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ 186 வரை போயிருந்தால் நம்ம சார்ட்டில் பார்க்கலாம் நம்ம. ஸோ அதெல்லாமே சார்ட்டில் பார்க்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசஸ் Nifty யோடது இருக்குது. நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போயிடலாம். டோட்டலாக 2698 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1570 ஸ்டாக் பாசிட்டிவாகவும், 1026 ஸ்டாக் நெகட்டிவாகவும், 102 ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அன்சேஞ்சாகவும் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு நம்பர் 1570, நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. Upper circuit limit 192 stocks and lower circuit limit 56 stocks. 211 stock 52 week high touch பண்ணியிருக்கு. 14 ஸ்டாக் வந்து 52 வீக் லோ. ஸோ இது வந்து டே நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ I think last வீடியோவில் 156 நினைக்கிறேன் தான், 156 இப்போ வந்து 200 க்ராஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த புல்லிஷ்னஸ் அப்படியே போச்சுன்னாக்கா ஒரு டைம் நம்ம பார்த்தோம் இல்லையா, ட்ரிபிள் செஞ்சுரி 300 நெருங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது இந்த நம்பர் அண்ட் இந்த நம்பர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்டிமிஸ்டிக் ஃபீல் கொடுத்துட்ருக்கு. பார்ப்போம். ஸோ இன்றைக்கி யார் இந்த ஒரு நியூ ஆல் டைம் ஹையில் Nifty க்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். So ICICI bank 28.55 point positive contribution. Reliance வந்து 14.58 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. டவுன்ஸில் L&T -12.33 and Coal India -10.61 point வந்து negative contribution. FII data. So வழக்கம் போல் நம்ம இந்த video immediate after the market record பண்ணுறதுனால இன்றைக்கான அப்டேட் நமக்கு இல்லை. பட் இருந்தாலும் சோஃபார் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எஃப்ஐ வந்து 13,917 கோடி வந்து நெட் செல்லிங்லேயும், டிஐ வந்து 17,393 கோடி வந்து நெட் பையிங்கில் இருக்காங்க. ஸோ டே வைஸ் டேட்டா இருக்குது, ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். அதே மாதிரி மந்த் வைஸ் எஃப்ஐஐ டேட்டா நம்ம ஜூலைலேருந்து இங்கே பார்க்க முடியுது. ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே சார்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
So Nifty previous close 22,040. So நல்ல ஒரு அப்பயே சொல்லியிருந்தால் 22 கிராஸ் பண்ணி முடிஞ்சிருக்கு. So Monday all time high போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ சொன்ன மாதிரியே இன்றைக்கி ஒரு ஆல் டைம் ஹை எல்லாத்தையும் பிரேக் பண்ணி 22,186 வரைக்கும் போயிருக்கு. போயிட்டு 122ல் முடிஞ்சிருக்கு. ஸோ ஹையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 பாயிண்ட் வந்து கீழே முடிச்சிருந்தால் கூட ஒரு நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இது ஏன் வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸில் கீழே வந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா Bank Nifty சரியாக சப்போர்ட் பண்ணலை. ஸோ Bank Nifty சார்ட் பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இருந்து same pattern market bank Nifty உள்ள அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா Nifty விழுந்திருக்கு. ஒருவேளை இது வந்து ஸ்டே பண்ணியிருந்தது அப்படின்னாக்கா இங்கேருந்து இங்கே வந்து 250 பாயிண்ட் வந்து இங்கே அந்த கீழே விழுந்திருக்கு. ஸோ இது வந்து பெருமளவில் தடுக்கப்பட்டிருக்கும். Nifty வந்து நல்லாவே இன்னும் ஒரு 150க்கு மேலேயே வந்து நல்லா க்ளோஸ் ஆகிருந்திருக்கும். பட் எனிவே நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் Nifty க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்டே பார்க்கலாம். நம்ம காலையில் வந்து ஒரு 9:45 10 o'clockல நல்ல ஒரு சைட்வேஸ் மூமெண்ட், நல்ல ஒரு ஒன் சைடு மார்க்கெட் அப்படி side not sideways one side market போயிருந்திருக்கு. So because of Bank Nifty trend கொஞ்சம் மாறிடுச்சு அட் எண்டில் ஒரு 2:30 மணிக்கு மேலே. ஸோ அதே மாதிரி Bank Nifty பார்க்கும்போது இது வந்து கிட்டத்தட்ட பேட்டர்ன் வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடம் தான் வந்து இது வந்து பேங்க் நிஃப்டியோடைய ரீசன் தான் வந்து Nifty குறைஞ்சதுக்கான காரணம். சரி, நம்ம இன்னைக்கு ட்ரெண்ட் எப்படி இருக்குது ஓவராலாக அதை பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம டே சார்ட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம் 21,400 21,800. ஸோ இதுதான் ரேஞ்ச் சொல்லியிருந்தோம். இது பிரேக் ஆகணும், டெசிசிவாக பிரேக் ஆச்சுனாக்கா நல்லா ஆல் டைம் ஹை போகும்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு 3 செஷன் முன்னாடி அது பிரேக் ஆகிருந்தது. பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து இப்போ இது வந்து இந்த ரேஞ்சு கிடையாது இன்னும். ஸோ இந்த ரேஞ்ச் இனிமேல் நம்ம மறந்துடலாம். ஸோ இப்போ வந்து நல்ல ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 22,000 இருக்கும், ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட். அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நேரங்கள் வந்துட்டு இந்த ஏரியா வந்து நல்ல ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும் ஆக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து 22,000 அண்ட் சைக்காலஜிக்கல் இந்த ரவுண்ட் ஃபிகர் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த வகையிலும் சரி இந்த 22,000 இப்போ வந்து இமிடியேட் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம Bank Nifty பார்ப்போம். ஸோ Bank Nifty இன்னும் அந்த ரேஞ்சு உடைக்கல. எப்படி Nifty அந்த ரேஞ்சு உடச்சி மேலே போயிடுச்சு. ஸோ பட் Bank Nifty பார்த்ததுக்கு அந்த ரேஞ்ச் இன்னும் உடைக்கல. ஸோ டே பை டே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு மொமெண்டமே இல்லாமல் இருக்குது. கேண்டில் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது வந்துட்டு in case bank Nifty support பண்ணல கூட வந்து நம்ம Nifty சைட்லேருந்து சப்போர்ட் இருந்ததுனாக்கா மார்க்கெட் நல்லா மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி Nifty ஐடி சார்ட்டில் பார்க்கலாம்.
ஸோ இன்றைக்கி Nifty ஐடி கூட பெருசாக பார்த்தீங்கன்னாக்கா முடியல, ஒரு ஃப்ளாட்டாக தான் முடிஞ்சிருக்கு. பட் ஸ்டில் பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு Nifty வந்து மேலே போயிருக்கிறதுக்கு காரணம் வந்து மதர் ஸ்டாக்ஸுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டாக்ஸுடைய பெர்ஃபார்மன்ஸ் கலெக்டிவ் இதனால தான் போயிருக்கு. ஸோ இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரி வந்து இது சப்போர்ட் இல்லாமலே வந்து Nifty இன்றைக்கி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்ததான் ஒரு பெரிய விஷயம். ஸோ Bank Nifty பொறுத்த வரைக்கும் அதே தான் சொன்ன மாதிரியே தான் இந்த 47 ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், 45 வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரேஞ்சை பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் இது ஆல் டைம் ஹையில் டச் பண்ணுறதுக்கு முன்னாடி Nifty வந்து கண்டிப்பாக வந்து 22,500 கூட கிராஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி மார்க்கெட் மூவ் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மார்க்கெட் வந்து நம்ம லார்ஜ் கேப் வச்சு டிசைட் பண்ணிடக்கூடாது, மிட் அண்ட் ஸ்மால் கேப் பார்க்கணும். ஸோ அந்த வகையில் நம்ம mid and small 400 index and micro cap index என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். So Nifty mid and small 400 இன்றைக்கி 80 பாயிண்ட் வந்து நல்ல ப்ளஸில் இருக்குது. ஸோ ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த பேட்டர்ன் வந்துட்டு வர ஒவ்வொரு க்ரீன் ரெட் கேண்டிலுக்கு அப்புறம் வந்து நல்ல ஒரு அப் மூவ் தான் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த கேண்டில் போய் அதே தான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பேட்டர்ன் ரிட்டன் ஆகும் பட்சத்தில் எகைன் வந்து இது நல்ல அப் ட்ரெண்ட் இருக்கும், Nifty வந்து ஆல் டைம் ஹை டச் பண்ணுன்ட்டு. ஸோ எக்ஸாக்டாக அதே தான் நடந்திருக்கு. அதே மாதிரி நம்ம மைக்ரோ கேப் இண்டெக்ஸ்னு பார்க்கும்போது இங்கே 229 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஸில் முடிச்சிருக்கு. ஸோ இந்த mid and small 400 and micro cap இந்த ரெண்டுமே வந்து மார்க்கெட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஹோலிஸ்டிக் வியூ கொடுக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டுமே நல்ல ஒரு ஆப்டிமிஸ்டமாக தான் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டி எதுவும் கிடையாது, ஈவன் இந்த price action as well as இந்த இண்டிகேட்டர். ஸோ இந்த சப்சிக்வெண்ட் டேஸில் கூட பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் மேலே வரதுக்கு நிறைய இன்னும் ஃபர்தராக new all time high touch பண்ணுறது நிறைய சான்சஸ் இருக்குது. சரி, நம்முடைய big brother last Friday என்ன பண்ணியிருக்காரு? டவ் 145 பாயிண்ட் நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு, S&P 500 24 points and Nasdaq 130 point வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி யூரோ அண்ட் யூகே மார்க்கெட் எல்லாமே வந்து ஒரு ரெட்டில் இருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட் நல்லா க்ரீனில் முடிஞ்சிருக்கு. இதை பார்த்து எது நம்ம மார்க்கெட் எதுவும் சென்டிமெண்ட் எதுவும் மாறல, அதுதான் பெரிய விஷயம். மேபி நம்ம மார்க்கெட்டை பார்த்து இந்த sentiment end of the market தான் மாறுதான்னு பார்ப்போம். பட் எனிவே இது எல்லாமே ரெட்டில் இருந்தால் கூட வந்து பெரிய டீப் ரெட்லாம் சொல்ல முடியாது. ஸோ நியர் ஃப்ளாட்டில் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பெரிய அளவுக்கு கன்சர்னாக எடுத்துக்க தேவையில்லை. நம்முடைய டவ் அண்ட் S&P 500 chart பார்க்கலாம். ஸோ டவ் சார்ட் இது. ஸோ பார்க்கும்போது நல்ல நியர் ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது டவ். ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வந்து கன்சாலிடேட் ஆகிட்டுருக்கு. இது வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு கன்சாலிடேஷனில் இருக்குது. ஸோ இதை வந்து நெக்ஸ்ட்டு வந்து 39 வந்து பிரேக் பண்ணணும். ஸோ அவங்களுடைய ஹை பார்த்திங்கன்னா இதுதான் 38,926. So 39 break பண்ணாமல் நம்ம கஷ்டம்தான். இது வந்து நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இப்போ 39 வந்து இமீடியட் ரெசிஸ்டன்ஸு. இது பிரேக் ஆனால் தான் வந்து நம்முடைய மார்க்கெட் இன்னும் ஃபர்தர் அப்சைட் மூவ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இல்லைனாக்கா வந்து இந்த 22 சப்போர்ட் லெவலில் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய broad market index S&P 500, so அதுவும் நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய நியர் ஆல் டைம் ஹை பார்க்கும்போது 5048. ஸோ இதை வந்து இப்போ நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறது, நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இடத்துல தான் இருக்குது. இந்த 5050 இந்த ஜோன் வந்து நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸு. ஸோ இதை வந்து பிரேக் பண்ணணும். இது பிரேக் பண்ண முடியல அப்படின்னா கீழே வரும் பட்சத்தில் நம்மளது வந்து 22ல் சப்போர்ட் எடுக்கும். ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன் சரி, இண்டிகேட்லேயும் வந்துட்டு இப்போ வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இன்றைக்கி ஏதாவது வந்து பிரேக் பண்ணுது அப்படின்ட்டு, இது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா எகைன் சப்சிக்வெண்ட் இந்த வீக் எல்லாமே நல்ல ஒரு அப்மூவ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See all, bye.